நான் இந்த மாதிரி நிறைய பொண்ணுங்களை பார்க்கணும்.
சொர்க்கம் தான் தல இவங்க.
அதெல்லாம் புட்டாப்புக்காத, அதெல்லாம் இதுங்க சீனே கிடையாது.
நம்ம அது நம்ம நெகட்டிவாக எடுத்துக்கிட்டோம்னா வச்சுக்கலாம், நம்ம லைஃப் வந்து ஏன் அவங்க அந்த மாதிரி பேசுகிறாங்க, நம்மளோட லைஃப் தான் வந்து என்ன ஆகும், டவுன் ஆகிட்டே இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ்னாலே எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ப்ரோ அது வந்து விஷம் ப்ரோ.
என்ன பாட்டு? காதல் பாட்டு வேணுமா, சோக பாட்டு வேணுமா, ஜாலியான பாட்டு வேணுமா?
சந்தோஷம் அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க ப்ரோ நீங்கள்?
சந்தோஷம் நம்ம பசங்க கூட சுற்றினா சந்தோஷமே. சும்மா அங்கே போயிட்டு இங்கே போயிட்டு இந்த பிள்ளைங்க கூட சுற்றினா சந்தோஷமே கிடையாது. வரோமா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வேலையை பார்க்குறோமா, லீவை போட்டோமா, ஜாலியாக இருந்தோமா, மஜாவாக சுற்றினோமா, அதுதான் சந்தோஷமே. சும்மா அங்கே போயிட்டு சுற்றிட்டு இருக்குது இந்த ஃபிகர் கூட சுற்றுறான் அதெல்லாம் அந்த புட்டா, அதெல்லாம் புட்டாப்புக்காத, அதெல்லாம் இதுங்க சீனே கிடையாது. நம்ம யாரு கூட இருந்தால் சந்தோஷமாக இருக்குமோ அவங்க கூட சுற்ற வேண்டியதுதான்.
ப்ரோ நான் வாழ்க்கையில் சந்தோஷம்னா எங்கள் அம்மா தான் நினச்சேன். பட் வந்து எங்கள் அம்மா வந்து நான் எங்கள் அம்மா இருக்க வரையும் நான் சந்தோஷமாக தான் இருந்தேன். எங்கள் அம்மா வந்து டெத் ஆகிட்ட உடனே நான் சந்தோஷமாக இறந்துட்டேன் ப்ரோ. அதுக்கப்புறம் வந்து எதனால சந்தோஷமாக இருக்கேன்னா, எங்கள் அப்பா இருக்கார். எங்கள் அப்பாவோசரம் ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்கேன். எங்கள் அப்பா வந்து இதுக்கு மேலே நான் சந்தோஷமாக இருக்கணும்னா எங்கள் அப்பா நல்லா பார்த்துக்கணும், அதான் என் சந்தோஷம்.
ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தான் ப்ரோ. ஏன்னா வீக் டேஸ் ஃபுல்லாகவே வந்து ஆஃபீஸ்க்காகவே ஓடிட்டு நம்ம இது பண்ணுறதுக்காக குடும்பத்துக்காக கஷ்டப்படுறோம். அந்த காசை வச்சு நம்ம ஃபேமிலியோட இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணும்போது நமக்கு அதுதான் ஹாப்பினஸ். அதேமாதிரி வந்து நம்ம ஃபேமிலியோட அந்த கொஞ்சம் கிடைக்கிற அந்த கொஞ்சம் நேரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சொர்க்கம் மாதிரியே தெரியும். அதுதான் நம்மளோட ஹாப்பினஸ்.
சந்தோஷம் அப்படின்னா நம்ம பசங்க கூட ஜாலியாக இருக்கிறது தான் ப்ரோ. ஒரு என்ஜாய்மெண்ட்டு, எல்லாம் சுற்றி பார்க்குறது இதான்.
நான் சின்ன வயசுலேருந்து பாட்டு தான் எனக்கு பிடிக்கும். எல்லாம் பாடல்கள் பாட்டெலாம் கேட்பேன், பாடவும் செய்வேன்.
பாடுவீங்களா? ஒரு பாட்டு பாடுங்க.
என்ன பாட்டு? காதல் பாட்டு வேணுமா, சோக பாட்டு வேணுமா, ஜாலியான பாட்டு வேணுமா?
உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்போது எந்த பாட்டு கேட்பீங்க?
சந்தோஷமாக இருக்கும்போதும் நான் ஹிந்தி பாட்டு, ஓ ஹிந்தி பாட்டுலாம் இல்லை, தமிழ் பாட்டு தான். தமிழ் எல்லா பாட்டும் கேட்பேன் நான். காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம், பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு, கனிகளிலே அவள் மாங்கனி, காற்றினிலே அவள் தென்றல், காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம். பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனி போல் சிரிப்பதில் கன்னி, கண் போல் வளர்ப்பதில் அன்னை, கண் போல் வளர்ப்பதில் அன்னை, அவள் கவிஞனாக்கினா என்னை, காலங்களில் அவள் வசந்தம்.
இப்போ ஃப்ரெண்ட்ஸு கூட வந்தால் எவ்வளோ ஜாலியாக இருப்பீங்க?
இப்போது ஃப்ரெண்ட்ஸுனா ஜாலியாக தான் இருப்பேன். ஆனால் இப்போ ஃப்ரெண்ட்ஸு கூட எனக்கு ஒரு ஒரு டைம் நல்லா இங்கே பேசுவானுங்க, அவ பின்னாடி போயிட்டு ஒரு மாதிரி பேசுவானுங்க. அதனால ஃப்ரெண்ட்ஸு கூட இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நான் வா மச்சான் போ மச்சான், சாப்பிட்றியா சாப்பிடு, போறியா போ, வரதை சுற்றுறியா சுற்றி, அவள் தான்.
யார் கூட
பசங்க தான் ப்ரோ ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் ப்ரோ எல்லாரும். யார் ப்ரோ கூட இருக்க போகிற கடைசி வரைக்கும்?
லவ்வர்லாம்
லவ் ஃபிகர்லாம் நாளைக்கு போயிடும் ப்ரோ.
ஃபிகர் இன்னைக்கு வர நாளைக்கு போகும் ப்ரோ. காசு தான் எல்லாம்.
இப்போ கூட ஃபோன் பண்ணி கூப்பிடலாம்,
பசங்க காசு இல்லைன்னா அவங்க ரெடி பண்ணி தருவாங்க, பொண்ணுங்க ரெடி பண்ணி தருமா? காசு இருந்தால் வருவாங்க, காசு இல்லைன்னா வர மாட்டாங்க, அவ்வளோதான்.
யாரும் வர மாட்டாங்க.
எல்லாம் காசு தான் ஃபஸ்ட்டு, பசங்க தான்.
ஃபஸ்ட்டு பிள்ளைங்க தான் ஃபஸ்ட்டு முக்கியம், பசங்களோட தான். அதுக்கப்புறம் தான் லவ்வராக இருந்தாலும் யாராக இருந்தாலும்.
யார் இருந்தாலும் உயிர் என் மச்சான் அப்படியே அப்படி இல்லை, ரொம்ப லவ் பண்ணுவேன் யார் இருந்தாலும். ஆனால் பட்டு ஃப்ரெண்ட்ஸுனாலே எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ பின்னாடி குத்திட்டு போயிட்டானுங்க, நிறைய இந்த மாதிரி தப்பு தப்பாக பேசுகிறானுங்க.
பின்னாடி குத்திட்டு போயிட்டாங்க.
அதனால ஃப்ரெண்ட்ஸு வெத்துட்டேன். இப்போ வந்து இப்போ அவ்வளோ பேர் இருக்காங்க, அவன் வந்து பேசுகிறான் நல்லா பேசுவேன், அவள் தான். நீ வந்து நல்லா பேசினா நல்லா பேசுவேன் ப்ரோ. தோல் மேலே கை போட்டுனா அப்படி பேசுவான், அவள் தான். பாய்னா பாய், அவள் தான். இதுங்க ரொம்பலாம் யாரு மேலே ரொம்ப அன்பை வச்சு ரொம்ப அது மாதிரி காட்டினா எல்லாம் சீக்கிரமாக விட்டு போயிடுறாங்க ப்ரோ. அதனால நான் யாரு மேலேயும் நம்பிக்கை வைக்கிறது இல்லை. அதனால தான்
ஃபிகர்னா இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம். பசங்க தான் கூட இருப்பாங்க.
ஃபிகரு ஃபிகருங்க என்ன ஃபிகர் ஃபிகரு
ஃபிகர் அவன் தான்.
இப்போ உங்கள் ஆள் வந்து பசங்க கூட போகிற அப்படின்னா என்ன?
ஆளு கூட சத்தியமாக ப்ரோ, ஆளு கூடவே வேணாம் ப்ரோ. நீங்கள் ஆளை பற்றியே பேசவே வேணாம். இவங்க தான் எல்லாமே. இவங்க இருந்தாலே எல்லா இடத்துலையும் ஜாலி தான். ஆளே நீங்கள் வேணாம், ஆளே எடுக்காதீங்க ப்ரோ. அது வந்து விஷம் ப்ரோ, சரியான விஷம். அதை நீங்கள் கேட்காதீங்க, வேறு பேசுங்க.
என்ன ப்ரோ அவனுங்க அப்படி தான் ப்ரோ சொல்லுவாளுங்க. அந்த கதையெல்லாம் நம்ம இப்போயே ஆள் இருக்கா வந்து கல்யாணம் பண்ணிட்டு இழுத்துட்டு போயிடுறான். இவனு தான் வருவானுங்க, வேறு யாரும் வருவா? சொந்தக்காரன் வருவாங்களா? இல்லை ஆளோட ஃப்ரெண்டு வருவாங்களா? அதெல்லாம் வர மாட்டாங்க. இவனுங்க தான் வருவானுங்க. இவனுங்க தான் நம்ம சந்தோஷமே, வேறு ஒன்றும் இல்லை.
நாங்கள் 7 வருஷம் இருக்கோம் இப்போ ஒன்றா.
காலேஜ்லேருந்து இப்போ ஒன்றா தான் இருக்கோம்.
காலேஜ்லேருந்து ஒன்றா தான் இருக்கோம்.
காலேஜ் முடிச்சு ஒரு 4 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ சென்னையிலேருந்து ஆளுக்கு ஒரு ஊரில் வேலை பார்க்குறோம். சண்டே சண்டேனா வந்துடும், மெரினா வந்துடும் கரெக்டாக. வேறு எங்கேயும் போக மாட்டோம். கரெக்டாக 3 மணிக்கு வருவோம், ஒரு 8 மணிக்கு 10 மணிக்கு தான் போவோம்.
அக்கா பசங்க தான்.
லவ்வரே இருந்தாலும் கழட்டி விட்டே வர வேண்டியதுதான். எனக்கும் லவ்வர் இருக்குது, இவனுக்கும் லவ்வர் இருக்குது. இவனுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, அவருக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு.
எந்த மாதிரி ஜாலியாக இருந்தால் சொல்லவே முடியாது. இருந்தால் அவங்க கூட இருந்தால் எங்கேனாலும் போயிட்டு வரலாம். அதான் ஃப்ரெண்ட்ஸு.
எங்கெங்கெல்லாம் போவீங்க?
சொர்க்கம் தான் தல இவங்க.
அந்த நான் வந்து லவ் பண்ண, நான் வந்து ட்ரூவாக லவ் பண்ணுறேன். அந்த பொண்ணு எனக்கு ட்ரூவாக லவ் பண்ணால் எங்கள் அம்மாவோட நான் எங்கள் எனக்கு வந்து அம்மா இல்லை, அதனால எங்கள் அம்மாவோட வந்து நான் மேலே பார்த்துப்பேன் அந்த பொண்ணு. எனக்கு வந்து நானும் லவ் பண்ணேன், 3 இயர்ஸாக லவ் பண்ணேன். அந்த பொண்ணு வந்து நான் இங்கே வந்து லாங்கில் வந்து வேலை செஞ்சேன், சென்னையில் வேலை செஞ்சுருக்கேன். அந்த பொண்ணு சென்னையில் வேலை செஞ்சுக்கும் போது அங்கே ஊரில் வந்து வேறு பையனை பார்த்து பேசி இந்த மாதிரிலாம் பண்ணோடனே எனக்கு லவ்வில் இன்ட்ரெஸ்ட்டும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு இன்னொரு மைண்ட் செட் என்னென்னா, நானும் இந்த மாதிரி நிறைய பொண்ணுங்களை பார்க்கணும், நிறைய பொண்ணு லவ் பண்ணணும், இந்த மாதிரி எனக்கு வந்து தப்பாக தோணுச்சு ப்ரோ. ஆனால் அது வந்து என்னோடய மைண்ட் செட்டாக இல்லை, அந்த பொண்ணு பண்ணாலே எனக்கு அப்படி தோணுச்சு, அந்த பொண்ணு அப்படி பண்ணனாலே எனக்கு அப்படி தோணுச்சு. பட் அப்படி அந்த பொண்ணு அப்படி பண்ணலன்னா நான் நல்லா இருந்துப்பேன். அந்த பொண்ணு எங்கள் அம்மாவோட எப்படின்னா 100 மடங்கு அதிகமாக பார்த்துக்குவேன் ப்ரோ. அதுதான் ப்ரோ உண்மையாக.
சொந்தக்காரங்கன்னா தேவைக்காக பழகுறாங்க நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன ப்ரோ நினைக்கிறீங்க?
சொந்தக்காரங்க தேவைக்காக பழகுறாங்கன்னா அப்படின்னு இல்லை ப்ரோ. எல்லாருக்கும் ஒரு தேவை இருக்கும்ல ப்ரோ. அந்த டைமில் வந்து அவங்களோட நீடு இருக்கும். கொடுக்க முடிஞ்சால் கொடுப்பாங்க, கொடுக்க முடியலன்னா அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்காக வந்து அவங்க தேவைக்கு பழகுறாங்க தேவைக்கு பழகுறாங்கலாம் சொல்ல முடியாது. அந்த டைமில் அவங்க வந்து நம்மளுடைய சொந்தக்காரங்க, நம்மளை வந்து அவங்கள வெறுக்கவும் முடியாது. உள்ள கிட்ட அதுக்காக ஒன்றாவே இருந்துட்டு போயிடணும். அவங்க நல்லதை காட்டினாங்கன்னா நல்லதை காட்டணும், வெறுப்பை காட்டுறாங்கன்னா வெறுப்பை காட்டணும். ஆனால் அவங்க கூட ஹாப்பியாக இருந்துட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோ.
இப்போ சொந்தக்காரங்களே பின்னாடி பேசுவாங்களா, அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் காதில் எடுத்துக்கூடாது பிரதர். அவங்க கிட்ட போகும்போது நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வந்துடணும், அவ்வளோதான். இந்த காலை வாங்கி அந்த காலை விட்டுடணும், மற்றபடி ஒன்றுமே இல்லை. நம்ம அது நம்ம நெகட்டிவாக எடுத்துக்கிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், நம்ம லைஃப் வந்து ஏன் அவங்க அந்த மாதிரி பேசுகிறாங்க, நம்மளோட லைஃப் தான் வந்து என்ன ஆகும், டவுன் ஆகிட்டே இருக்கும், நம்ம மேலே போகாது. நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா நம்ம சப்போர்ட் தான். நம்ம என்னைக்காவது ஒரு நாள் வந்து உதவுவாங்க, ஏதோ ஒரு டைமில் வந்து உதவும் போது நமக்கு ஹாப்பியாக இருக்கும், சின்ன விஷயமா இருந்தாலும் சரி.
ஜாலியாக ஒரு சாங்கு இங்கே இருக்கிறவங்க
ஜாலியான பாட்டு தான்.
ஆ பாடுங்க, ஜாலியான பாட்டு ஒரு பாட்டு.
ஜாலியான பாட்டு. அண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். உலகம் எந்தன் கைகளிலே, உலரும் பணமும் பைகளிலே, நினைத்து பார்த்தால் நானே ராஜா, வாலிபம் கிடைப்பது இருப்பது லேசா. தொண்டை எனக்கு கட்டினுக்குது, சாரி, இதோட முடிச்சிடலாம். பாட்டு கேட்கலாம், பாட்டும் பாடலாம். ஆனால் பாட்டு கேட்டு எல்லாம் சந்தோஷமாக இருங்க. நான் சோகமாக இருந்தாலும் பாட்டு கேட்பேன், சந்தோஷமாக இருந்தாலும் பாட்டு கேட்பேன்.